அவர் அந்த கார்னர் ஸ்டோன் இல்லாமல் நீங்கள் செயல்பட முடியாது. அப்படின்னா கடவுளுடைய ஆலயம் என்று அழைக்கப்படுகிற, அவர் தங்கியிருக்கக்கூடிய ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது வேறு எங்கும் இல்லை. எங்கு இருக்கிறது? உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்கிறது. அதான அர்த்தம். அதை தான் அவர் அப்படி நமக்கு நம்மோடு கூட பேசுகிறார் என்பதாக பார்க்க. அதான் இயேசுநாதர் வந்தார், பூமிக்கு வர. பூமிக்கு வரும்போது ஒரு ஆட்டோ ஒரு ரிக்ஷாக்காரன் பார்க்குறாரு. அந்த ரிக்ஷாக்காரன் அவரை பார்த்துட்டு, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, ட்ராமால இருந்து ஸ்ட்ரைட்டாக வரீங்களான்னு கேட்குறாரு. நான் ட்ராமால இருந்து வரல. பின்ன உங்களுடைய வேஷத்தை பார்த்தா ஏதோ ஒரு புராண காலத்து தலைவரை போல காணப்படுகிறீர்களே, ட்ராமால இருந்து தான் வரீங்க போல இருக்குது, பளிச்சுட்டு இருக்குது, மேக்கப்பெல்லாம் நல்லா போட்டிருக்கீங்க. இல்லைப்பா, நான் பூமிக்கு வந்திருக்கிறேன், பூமியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காரியங்களை செய்யலான்ட்டு வந்திருக்கிறேன், இந்த நைட்டு தங்கறதுக்கு எனக்கு ஒரு இடம் வேணும் அப்படிங்கிறார். நீங்க அப்படிங்கிறார். நான் தான் ஜீசஸ்ங்கிறார். ஓ ஜீசஸ், அந்த சிலுவையில் அவர் தான் நீங்களா? பார்த்துருக்கேன், நான் மாதா கோயிலுக்குள்ள எல்லாம் பார்த்துருக்கிறேன். சரி, என்ன பண்ணணும் சொல்லுங்க. நீங்கள் நைட்டு ஒரு இடத்துல தங்கணும், நாளைக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு நான் போகலான்ட்டு இருக்கிறேன், நைட்டு தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும். ஓ ஜீசஸ், பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது, பெரிய சர்ச்சு, எல்லாரும் நிறைய பேர் வருவாங்க, வாரத்தில் ஒரு நாள் கூடுவாங்க, வாரத்தில் பெரும் கூட்டம் வரும், பஸ்ஸெல்லாம் ரொம்ப கஷ்டம், ஆ அங்கெல்லாம் கடைகண்ணியெல்லாம் போடுவாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க, இன்னைக்கு ஃப்ரீ தான் அப்படின்னு அந்த ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார். ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு போனோடனே அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தலைவர் பார்க்குறாரு. ஜீசஸ் வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா, எப்போ வந்தீங்க? கேட்க நீங்கள் நான் இந்த ஐயா வந்து இங்கே தங்கணும் அப்படிங்கிறார். ஜீசஸ் இங்கே தங்கலாம், ஆனால் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பங்கில் இருக்கவங்க தான் இங்கே தங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால வந்து நீங்கள் இங்கே தங்கறதுக்கு எப்படின்னு தெரில, எதுக்கும் பிஷப் கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறார். நீங்கள் எந்த பங்குலேருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்குறாரு. ஜீசஸ் எந்த பங்குலேருந்து வருவார்? ஆ, நீங்கள் ஒருவர் காலை ஒருவர் கழுவாவிட்டால் இடத்தில் பங்கு இல்லை என்ற ஒரு இடத்திலே கேட்கிறார், நீங்கள் எந்த பங்கிலிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று. அவர் பார்க்கிறார். அவர் சாரி ஜீசஸ் அப்படின்னு மாட்டார். ஐயா வாங்க அப்படின்னு பார்க்க. பக்கத்தில் இதே மாதிரி இன்னொரு கோ சர்ச் இருக்கு, வாங்க அங்கே கூட்டிட்டு போறேன், அங்கே கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன், பெருசா இருக்கு கத்தீட்ரல், அங்கே போறாரு. அங்கே போனோன்னு பார்க்குறாரு அவர், இப்போ ஜீசஸ் வந்திருக்கிறாரு, சரி என்ன பண்ணலாம்? ஜீசஸ் இங்கே தங்கறதுக்கு வந்து ஒன்னா இந்தூர்காரனா இருக்கணும், ஒன்று இல்லை நீங்கள் ஒரு ரெக்கமெண்டேஷன் கேரக்டரில் வந்திருக்கணும். நானே பல கோடி செலவு பண்ணி இந்த போஸ்ட்டுக்கு வந்திருக்கிறேன், நீங்கள் எட்ட லெட்ரு வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா நான் தங்கர் கேட்கலாம், இல்லைன்னா எனக்கு மேலே இருக்கக்கூடியவர் அவர் என்னதான் கேள்வி கேட்பார் அப்படிங்கிறார். உடனே என்ன பண்ணுறாரு, என்னடா இங்கேயும் இடம் கொடுக்க மாட்டேங்க போல இருக்குன்னு, ஐயா இந்த ஆளும் சரியில்லை, இந்த ஆள் சரியில்லை எனக்கு முதலே தெரியும், வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போனோடனே என்ன பண்ணுறாரு, இன்னொரு சபை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே வந்த சபை வந்து ஞாயிற்றுக்கிழமை கூட மாட்டாங்க, அது முந்தின நாளே கூடிடுவாங்க. அங்கே உடனே ஜீசஸ் நீங்கள் வந்து ஓய்வு நாளை கடைப்பிடிக்கல, அது தெரியும், நீங்கள் எந்த நாளுன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? அதனால எங்கள் சபையில் இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நான் கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. அதனால வந்து நான் பர்மிஷன் வாங்கணும் ஜீசஸ் அப்படிங்க, எல்லா பர்மிஷன் வாங்கணும். போகிறார், வேறு சபைக்கு போகிறார். அங்கே போனால் ஒரே பாட்டு சத்தம் கூட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. அங்கே போயிட்டார். அங்கே நான் ஐயா இவர் பிரமாதமான ஆள், எல்லாத்துலையும் ரொம்ப பணிவாக தாழ்மையாக இருப்பார், நீங்கள் வாங்க வாங்க கூட்டிட்டு போங்க. இங்கே நைட்டு பூரா ஆராதனை நடக்குது, வேணா நீங்கள் இந்த நைட்டு ஆராதனை கலந்துக்கோங்க. இல்லை அவர் தூங்கு ரொம்ப தூங்குறதுக்கு வேணும், டயர்டாக இருக்காருன்னு அவர் பேசாமல் இருக்கிறார். அப்போ சொல்கிறார் அவர், அந்த கூட்டிகிட்டு போனவர், இங்கேயே அவங்க ஒரே சத்தமாக இருக்குதுங்க ஐயா, இங்கே எப்படி நீங்கள் தங்குவீங்க அப்படிங்கிறார். சரி வாங்க இன்னொரு பக்கம் போகலாம். அங்கே போகிறார். அங்கே போனோடனே ஜீசஸ் நீங்கள் முழுஞ்சானம் எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் அந்நிய பாஷையில் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் ஒத்தத்த வார்த்தை தான் நீ பேசியிருக்கீங்க, நீங்கள் எப்பத்தான் பேசினீங்க எப்பத்தான் பேசினீங்க, தலித்தா குமி அப்படின்னீங்க, ஏலி ஏலி லாமா சபத்தானி ஒத்தத்த வார்த்தை தானே ஜீசஸ் பேசுறீங்க, சரளமா நீங்க பேசுவீங்களா? எங்களுடைய தலைமை நியூசிலாந்தில் இருக்கு, எதுக்கும் அங்கே மெயில் போட்டு நான் கேட்கணும், நாளி ஆயிரும், என்ன பண்ணலாம் ஜீசஸ்? ஜீசஸ் இந்த ஆளும் சரியில்லை வாங்க போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போறேன். இப்படியே ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போறார். அங்கே கூட்டிகிட்டு போனால் அங்கே சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே முதல் உலக மகா யுத்த காலத்திலேயே வந்து எங்க ஆளுங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டீங்களே, எங்கள் தலைவர்லாம் மேலே தான் இருக்கிறாங்களே, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? முதல் உலக மகா காலத்துல எல்லாத்தையும் மேலே கூப்பிடுறீங்கன்னு நாங்கள் தான் போதிக்கிறோம், நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அவங்களும் ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி நீங்கள் வந்துட்டீங்க எனக்கு தெரியும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அவங்களும் வந்து சொல்லும் பொழுது அந்த ரிக்ஷாக்காரர் இப்படியோ ஒரு ஒரு பக்கம் கூட்டிட்டு போய் எத்தனை கூட்டிகிட்டு போனான்னு தெரில, பாதி கதை தான் நமக்கு தெரியுது. அப்புறம் பார்த்தா விடிஞ்சிரு போயில் இருக்குது, மணி மூணு மூன்றரை ஆகி போச்சு, ஜீசஸ் நீங்கள் வாங்க நம்ம ரிக்ஷாலேயே படுங்க அப்படின்னு என்ன பண்ணிட்டான், ஒரு பழைய கிழிஞ்ச பாயை கீழே விரித்து அந்த ரோட்டோரத்தில் படுத்துக்கிட்டு நீங்கள் இதில் படுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு சின்ன தலைகாணியை கொடுத்து அழுக்கு தலைகாணி கொடுத்து படுத்துக்கோங்கன்னு போட்டு படுத்து தூங்கிட்டான் நல்லா.
காலையில பார்த்தா ஒரே சத்தம், காஜ் மூச்சு காஜ் மூச்சு நல்லா சத்தம் போடுறாங்க. என்னடா சத்தம் அப்படின்னு வந்து எல்லாம் ஒரு தடான்னு பிடிச்சி எந்திரிக்கிறான். எந்திரிச்சோம், ஐயோ நைட்டு ஒரு ஆளை இங்கே தங்க வச்சோம், அது யாரோ எவருமே எவனுக்குமே சேர்த்திக்கல, நான் போய் இந்த ஆளை சேர்த்துனே, எல்லாம் சத்தம் போடுறாங்களே கையோ முய்யோன்ட்டு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு எந்திரிச்சு பார்க்குறாங்க. எல்லாம் பிரமிச்சு பார்க்குறாங்க. அந்த ரிக்ஷா கோல்டு கலராக மாறிடுச்சு, கோல்டன் ரிக்ஷாவாக மாறிடுச்சு. இயேசு தங்கிய இடம் பொன்னாக மாறியது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உலகத்தில் அப்படித்தான் இருக்கிறார்கள், அப்படியே இருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்பதாக அந்த இடத்துல பார்க்கிறோம். அதனாலதான் இயேசு சொன்னார், மத்தேயு இருபத்தி பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, ரெண்டு எங்கு ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினாலே கூடியிருப்பீர்களோ, ஒரு பெரிய மல்டிடியூடுல மூவாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் இருக்கிற இடத்துல அல்ல, எங்கு ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினாலே கூடியிருக்கிறீர்களோ அவர் மத்தியிலே இருக்கிறேன் என்றார்.
அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார்.
அங்கே அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன்.